கேட்பவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அப்ப இந்த துவாக்களோட நம்மளுக்கு அல்லாஹ்ட்ட என்ன கேட்கணும்?
ஆமீன்.
பாவ மன்னிப்பு அவன்கிட்ட கேட்கணும். நான் பாவமே செய்யல, நான் என்ன பாவம் செய்யறது, நான் என்ன கேட்பேன், நான் என்ன பாவம் செஞ்சிருக்கேன், ஒரு பாவமும் செய்யலையே அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தவிர உலகத்துல யாரும் கிடையாது. ஆனா அவங்களே அல்லாட்ட என்ன கேட்டாங்க? ஒரு நாளைக்கு எழுபது முறை நூறு முறை அல்லாஹ் மஃபிர்லி அல்லாஹ் மஃபிர்லி, என்னை மன்னிச்சிரு என்னை மன்னிச்சிரு என்னை மன்னிச்சிருன்னு கேட்டாங்க. ரூஹு பிரியிற நேரத்துல கூட கேட்டாங்க. அப்ப நாம முன்பின் பாவமே இல்லாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்கண்டா, நாம ஒவ்வொரு நாளும் பாவ மன்னிப்பு அதிகமா கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும்.
இன்ஷா அல்லாஹ்.
அந்த பாவ மன்னிப்பு நம்ம கேட்கறதுனால நம்மளுக்கு என்ன என்ன கிடைக்குது அப்படின்னா நம்மளுடைய ஈமான் உறுதிப்படுகிறதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாவ மன்னிப்பு கேட்கறதுனால நம்மளுடைய ஈமான் என்ன செய்யுது? உறுதிப்படுது. அடுத்து பாவத்தை நோக்கி திரும்பாமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான்.
சுப்ஹானல்லாஹ்.
நம்ம நினைச்சுக்கிட்டு